நாளை என்பது அவனிடத்தில் இல்லை, இது நரசிம்மனின் வாக்கு. அவளை அண்டியவருக்கு அல்லல் இல்லை, இது அங்காளியின் வாக்கு. ஆம், பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய mayanakolai திருவிழா பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். முன்னொரு காலத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியாருக்கும் பிரம்மதேவரானவர் புரோகிதராக இருந்து அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறார். அப்பொழுது திருமணத்தை நடத்தி வைத்ததின் காரணமாக அவர் தட்சணை கேட்கிறார். அப்பொழுது சிவபெருமான் ஆனவர் நான்கு திசைகளிலும் தட்சணை கொடுக்கிறார், நான்கு தலைகளுக்கு. ஆம், ஐந்தாவது ஒரு தலைக்கு அவர் எப்படி கொடுப்பார் என்பதை யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது பிரம்மதேவரானவர் எந்த ஒரு திசையிலும் இல்லாமல் நீங்கள் வேறொரு திசையில் தான் கொடுக்க வேண்டும், இந்த நான்கு திசை அல்லாமல் என்று கூறுகிறார். இதன் காரணமாக சிவபெருமானால் கொடுக்க முடியவில்லை. அப்பொழுது பிரம்மதேவரானவர் அடிமுடி காண முடியாத ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமானுக்கு இப்படி ஒரு நிலை என்று எள்ளி நகையாடுகிறார். இதன் காரணமாக கடும் கோபம் கொண்ட சிவபெருமானானவர் பிரம்மதேவனுடைய தலையை கொய்து விடுகிறார். ஆம், அவ்வாறு கொய்து விடுவதன் காரணமாக அவருக்கு பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டு விடுகிறது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தின் காரணமாக சிவபெருமானுடைய கைகளில் அந்த பிரம்மனுடைய ஐந்தாவது தலையானது அவருடைய கையில் ஒட்டி கொள்கிறது. இதன் காரணமாக அந்த கபாலத்திற்கு, பிரம்ம கபாலத்திற்கு எவ்வளவு உணவு அளித்தாலும் அந்த உணவானது அவை உட்கொண்டே வருகிறது. சிவபெருமானுக்கு எந்த உணவும் கிடைப்பது இல்லை. இதன் காரணமாக சிவபெருமான் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுத்து அந்த உணவை அவர் பெற்றுக்கொள்கிறார். ஆனால் அவரால் உண்ண முடியவில்லை. அந்த கபாலமானது அனைத்து உணவுகளையும் உண்டு விடுகிறது. இவை ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் அன்னை பார்வதி தேவியானவள் சரஸ்வதி தேவியிடம் சாபம் பெற்று அவள் பூலோகம் வந்து அடைகிறாள். இதன் காரணமாக சிவபெருமானும் இப்படி ஒரு நிலையில் இருக்க அன்னை பார்வதி மிகுந்த வருத்தம் அடைகிறார். அதன் காரணமாக சிவபெருமானும் அவ்வாறு சுற்றி அலை அலைந்து விடுகிறார். இதன் காரணமாக ஸ்ரீமன் நாராயணனும் மகாலட்சுமியும் அன்னை பார்வதி தேவிக்கு ஒரு யோசனையை கூறுகிறார். அதன் காரணமாக அன்னை பார்வதி தேவியானவள் உலகில் உள்ள அனைத்து உணவு பண்டங்களையும் தயாரித்து மூன்று உருண்டைகளாக அவர் வைத்துக் கொள்கிறார். அவ்வாறு வைத்துள்ள அந்த மூன்று உருண்டைகளில் முதல் உருண்டையை அந்த கபாலத்துக்கு இடுகிறார். அந்த கபாலமானது உண்டு விடுகிறது. இரண்டாவது அந்த உருண்டையையும் எடுத்து அவர் அந்த கபாலத்திற்கு அன்னை உணவிடுகிறார். அவை உண்டு விடுகிறது. மூன்றாவதாக அன்னை சற்று யோசித்து அந்த கபாலத்திற்கு உணவு விடுவது விடுவது போல பாவித்து அந்த உணவை கீழே போட்டு விடுகிறார். அவ்வளவுதான், பேராசையின் காரணமாக உள்ள அந்த கபாலமானது உணவு கிடைத்து விட்டது என்று கீழே விழுந்து விடுகிறது. அன்னை ஆதிபராசக்தியானவள் இப்படி ஒரு என்னுடைய கணவனுடைய நிலைக்கு நீதானே காரணம் என்று அன்னையானவள் மிகுந்த கோபம் உற்று அங்காளியாகவும் பத்ரகாளியாகவும் அன்னையானவள் மாறி கடும் கோபம் உற்று ஆக்ரோஷ உருவம் கொண்டு மிகுந்த விஸ்வரூபம் கொண்டு அந்த பிரம்ம கபாலத்தை அன்னையானவள் தன்னுடைய காலில் போட்டு மிதித்து விடுகிறார். உடனடியாக சிவபெருமானுடைய அந்த பிரம்மஹத்தி தோஷமானது தீர்ந்து விடுகிறது. அன்னையும் மிகுந்த ஒரு அந்த ஆக்ரோஷத்தில் இருந்தால் அல்லவா அன்னையினுடைய கோபமானது தனியவே இல்லை, அந்த உக்கிரமானது தனியவில்லை. அதன் காரணமாக முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அவர்கள் தேராக மாறி அன்னையை அங்காளம்மனை அந்த தேரில் அமர வைத்து அன்னைக்கு மலர் சூடி அன்னையை மலர் தூவி வழிபட்டு அன்னையினுடைய கோபத்தை தணித்தார்கள். இப்படிதான் இந்த மயான கொள்ளை திருவிழாவானது உருவானது. ஆம், மயான கொள்ளை, கொள்ளை என்றால் உணவுப் பொருட்களை மறைத்து வைப்பது என்று ஒரு பொருள்படும். மயான சூறை, சூறை என்றால் உணவுப் பொருட்களை இறைப்பது என்று ஒரு பொருள்படும். ஆம், இவ்வாறு பக்தர்கள் தங்களுடைய இல்லத்தில் விளைந்த உணவுப் பொருட்களையும் காய்கறிகளையும் பழங்களையும் தங்களுடைய வசதிக்கேற்ப உணவுப் பொருட்களையும் இந்த மயான கொள்ளையில் அவர்கள் சூறையிடுகிறார்கள். இவ்வாறு இடுவதின் காரணமாக அவர்களுக்கு மிகுந்த செல்வ செழிப்பானது ஏற்படுகிறது. மற்றும் ஒரு காரணம் உள்ளது. இந்த மயான கொள்ளையில் நாம் கலந்து கொள்ளும் பொழுது நம்மிடம் உள்ள அனைத்து வினைகளையும் அம்பிகையானவர் வேறறுக்கிறார். அது மட்டும் அல்லாமல் அனைத்து வினைகளையும் அழித்து நமக்கு மிகுந்த ஒரு நல்வாழ்வை அம்பிகையானவர் வழங்குகிறார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த மயான கொள்ளை திருவிழாவில் நாம் கலந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு அத்தனை விதமான இன்பங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. நமக்கும் உள்ள பல சாபங்களும் தோஷங்களும் விலகுகின்றன. பொதுவாகவே அங்காளம்மனை மூன்று அமாவாசை வந்து தரிசித்தால் அத்தனை ஒரு சிறப்பு. அது மட்டும் அல்லாமல் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அன்று அன்னையை வழிபட்டால் அத்தனை ஒரு நமக்கு நலனும் பலனும் கிடைக்கப் பெறுகின்றது. அம்பிகையை இன்றளவும் அமாவாசை தினங்களில் பல லட்சம் மக்கள் வந்து வழிபடுகின்றனர். அது மட்டும் அல்லாமல் இந்த ஆலயத்தில் இரவு தங்கி சென்றால் அத்தனை ஒரு நன்மை நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இந்த அன்னையை நள்ளிரவில், அமாவாசை நள்ளிரவில் ஊஞ்சலில் ஆட வைத்து அழகு பார்க்கின்றார்கள். அத்தனை ஒரு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் பொதுவாக நமக்கு ஒரு தீங்கு நினைக்க வேண்டும், ஒரு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்றால் நம்முடைய குலதெய்வத்தை கட்டிவிடுவார்கள். ஆம், குலதெய்வத்தை கட்டிவிட்டு தான் அது போன்ற பில்லி சூனியம் ஏவல் இது போன்ற செயல்களை செய்வார்கள். ஆனால் அங்காளம்மனை வழிபடுவோருக்கும் அங்காளம்மனை அன்றி சென்றவர்களுக்கும் இந்த பில்லி சூனியம் ஏவல் மாந்திரிகம் தாந்திரிகமானது செயல்படாது. ஆம், அம்பிகையானவள் அங்காளம்மனை ஒரு நாளும் கட்ட முடியாது. எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் அதனை உடைக்குகின்ற சக்தியானது இந்த அங்காளம்மனுக்கு உண்டு. ஆம், இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய அங்காளம்மனை, இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனை மயான கொள்ளை திருவிழாவில் வழிபட்டு வாழ்வில் அனைத்து விதமான நலன்களும் வளன்களும் பெறுவோமாக. முடிந்த அளவிற்கு மேல்மலையனூர் சென்று அந்த அம்பிகையை வழிபடுங்கள். அப்படி முடியவில்லை என்றால் அருகில் உள்ள angalamman ஆலயத்திற்கு சென்று அம்பிகையை வழிபடுங்கள். மயான கொள்ளையிலும் கலந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய அருளானது பரிபூரணமாக நம் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.